வானாதிராஜபுரம் கிராமத்துக்கு வந்திருக்கோம். எங்க ஊர்ல தண்ணி வசதி இல்லை. பக்கத்துல அரை கிலோமீட்டர் உள்ள காவிரி தண்ணி போயிட்டு இருக்கு. இந்த மாதம் தண்ணி போயிட்டு இருக்கு. இந்த வரைக்கும் காவிரி தண்ணி வந்து உள்ள போறது வெளியில கலப்பும் சரியில்லாம இருக்கு. குளங்கள் 8 குளங்கள் 7 குளங்கள் 7 குளத்துல தண்ணி இல்லை. குடி தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 2000 குடும்பம் நாங்க வானாதிராஜபுரத்துல போய் வச்சுக்கிட்டு இருக்கோம். 2000 குடும்பத்துல அரை கிலோமீட்டர் உள்ள காவிரி தண்ணி அரை லிட்டர் தண்ணி கூட எங்க பம்புல குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கல. பக்கத்துல அந்த கோழிக்குத்தி சோழப்பேட்டா மற்ற கிராமம் அகத்து கிராமத்திலேயே தண்ணி வந்து குளங்கள்லாம் மேடி போற உள்ளாங்களே அவ்வளவு தண்ணி இருக்குது. வானாதிராஜ கிராமத்துல சாலை மெயின் ரோட்டு ஓரத்தில் ஒரு சாலை வாய்க்கால் வந்து தண்ணி வந்தாதான் எங்களுக்கு வந்து குளம் குட்டில தண்ணி நீர் ஆதாரம் எங்களுக்கு கிடைக்கும். இதே விவசாயத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 120 ஏக்கருக்கு மேல விவசாயம் ரொம்ப சீர்கெட்டு போயிருக்கு. எல்லாமே பாலைவனம் பேருக்கு பாக்கிறதுக்கு எவ்வளவு உள்ள பாக்குறதுக்கு. ஏற்கனவே இப்ப நம்ம மனு கொடுத்து ஒரு மாதம் ஒரு வாரம் ஆடுது. இது வரைக்கும் எந்த பார்வையும் இல்லை. இப்போ ஒன்றா திரும்பி மனு கொடுத்துருக்கோம். தண்ணிக்கு எங்களுக்கு மெயின் தண்ணி இல்லாம நாங்க எப்படி காலம் விடுறது என்னங்கிறது எங்களுக்கு ஒன்றும் புரியல. நிறைய வந்து பாறை விடுங்க, வாய்க்கால் சுத்தமா தண்ணி இல்லை, ஆத்து குளத்தையும் தண்ணி இல்லை, அடி பம்பும் தண்ணி இல்லை. எங்களுக்கு தண்ணி விவசாயத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதனால நிறைய வாய்க்கால தூர் வரைக்கும் குளம் குட்டைகள் எல்லாம் தண்ணி விடாம நிரப்பம் எங்களுக்கு.